வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, நவம்பர் இருபது. எப்பொழுதும் ஆயத்தம். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு. கொள்ளையடிக்க முடியாத ஓர் இடமாக உங்கள் வீட்டை மாற்ற விரும்புகிறீர்களா? முன்பு கொள்ளைக்காரராக இருந்த ஒருவர் இப்போது பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிறார். திருடர்கள் எப்படி யோசிப்பார்கள் என்பதை அவர் அறிந்தவர். திருடர்களை தவிர்க்க அவர் கொடுக்கிற ஆலோசனை, உங்களிடம் செல்லப்பிராணி இருப்பதை வெளியே சொல்லாதீர்கள். சொன்னால் அசைவை கண்காணிக்கிற சாதனம் உங்கள் வீட்டில் இல்லை என்பதை திருடர்கள் தெரிந்து கொள்வார்கள். பூனைக்கான திறப்புகளை கதவில் பொருத்தக்கூடாது. கதவை உடைப்பதை அது எளிதாக்கிவிடும். மற்றொரு ஆலோசனை, விலையுயர்ந்த பொருட்களை கண்ணில் படாதவாறு வைக்க வேண்டும். உங்கள் வீட்டை ஆன்லைனில் விற்பதற்காக படம் பிடித்து போட்டால் படத்தில் தெரிகிற பொருட்கள் குறித்து எச்சரிக்கை அவசியம். விலையுயர்ந்த பொருட்கள் தெரிந்தால் திருடர்களை தூண்டச் செய்யலாம். தரமான பூட்டுகள், பாதுகாப்பு கேமராக்கள், வெளிப்புற விளக்குகள், வீட்டிற்கு அருகில் அதிக புதர்ச்செடிகளை வைக்காதது போன்றவை வீட்டை பாதுகாப்பதற்கான வேறு சில குறிப்புகள். இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக இல்லாதவர்களுக்கு அவருடைய வருகை இரவிலே திருடன் வருகிற விதமாய் இருக்கும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இரண்டு மற்றும் மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி மூன்றாம் வசனங்கள். இயேசு தம்மை ஒரு திருடனுக்கு ஒப்பிடவில்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் பத்து பத்து. மாறாக திருடன் எப்படி நினையாத நேரத்தில் வருவானோ அப்படியே தம்முடைய வருகையும் இருக்கும் என்பதைத்தான் கிறிஸ்து கூறினார். இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தி இரண்டாம் வசனங்கள். அந்த நாளையும் அந்த நாழிகைகளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறு. அவர் வருகை நெருங்கியிருப்பதை அடையாளங்கள் கூறுகின்றன. செயலில் காட்டுங்கள். உங்கள் வீட்டில் எப்போதாவது திருடர்கள் நுழைந்து கொள்ளையடித்திருக்கிறார்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு ஏழு இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்களும், மத்தேயு இருபத்தி ஐந்து ஒன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களும், எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டாம் வசனம். ஆமேன்.